அன்பு மிகுந்த இதயம் கொண்ட அன்பர்கள் யாவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை தொடராக நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana தொடர் ஏறக்குறைய 20,000 பாடல்களால் ஆனது. அந்த Ramayana தொடரிலிருந்து கடந்த பகுதிகளில் நாம் 143வது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 144வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். மிதிலைக்கு வருகை செய்த ராமனால் மேலும் மேலும் நன்மைகள் நிகழும் என விஸ்வாமித்திர முனிவர் சனக மன்னனுக்கு உரைத்தது. பாடல் எண் 144. நன்மையெல்லாம் ஊர்வலமாய் நகர்வந்தே ஊர்ந்தது போல் அன்புடன் ஈங்கு இளையனுடன் அரியவனும் சேர்ந்ததனால் தன் உருவில் இழிந்த பெண்ணும் தனது உயர்மெய் சார்ந்தனளே இன்ப நதி விளைக்கும் ஆக்கம் இவன் வரவால் நேர்ந்திடுமே. இது அந்த 144வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நன்மையெல்லாம் ஊர்வலமாய் நகர் வந்தே ஊர்ந்தது போல் என்ற வரிக்கான விளக்கத்தை காண்போம். உலகத்தில் உள்ள நன்மைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊர்வலமாய் மிதிலை நகருள்ளே ஊர்ந்து வந்தது போல் அன்புடன் ஈங்கு இளையனுடன் அரியவனும் சேர்ந்ததனால் தன்மேல் மிகவும் அன்பு கொண்ட இளையவனாகிய இலக்குவனுடன் சேர்ந்து மிகவும் அரிதான உயர் பண்புகள் கொண்டவன் ஆதலால் அரியவன் என்ற பெயர் பெற்றவனும், அரி என்னும் நாராயணனாய் ஆனவன் ஆதலால் அரி என்று அழைக்கப்படுவனும் ஆன இந்த Raman இங்கே இந்த மிதிலை நகருக்கு பயணம் செய்து வந்த காரணத்தால் பல நன்மைகள் நடந்தன. தன்னுருவில் இழிந்த பெண்ணும் தனது உயர் மெய் சார்ந்தனளே. தன்னுடைய உருவத்தில் இழிவடைதல் என்று குறிப்பிடும் வண்ணமாக உயிருடன் தான் இருந்த இயல்பான நிலையை இழந்து உயிர் அற்றுப்போன கல்லாக மாறிய அகலிகை என்னும் பெண்ணும் ராமனுடைய பாதம் தீண்டிய உடனே தான் உற்ற சாபத்தால் தான் இழந்திருந்த தன்னுடைய இயல்பான உயிருள்ள உடலை அடைந்தாள். இன்ப நதி விளைக்கும் ஆக்கம் இவன் வரவால் நேர்ந்திடுமே. அது மட்டுமன்றி இந்த ராமனால் மிதிலை நகருக்கு என்றென்றும் இன்பத்தின் மழை பொழிந்து அந்த மழையால் உருவாகும் இன்ப நதியானது உலகத்தின் நலத்துக்கு தேவையான ஆக்கச் செயல்களை செய்வது போல ராமனின் வருகையினால் நற்செயல்கள் யாவும் விளைந்து நன்மைகளே ஏற்படும் என்பது உறுதி என்று விஸ்வாமித்திர முனிவர் சனக மன்னனிடம் உரைத்தார். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 145வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.